ஹாய். உணவு கலந்திலக்கம் அல்லது உணவு கலப்படம். உணவு கலப்படம்ங்கிறது உணவினுடைய தரத்தை குறைப்பதற்காக செய்யக்கூடிய எல்லா செயற்பாடுகளும் உணவு கலந்திலக்கம் அல்லது உணவு கலப்படம் எனப்படும். ஸோ இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உணவு கலப்படம் என்றால் என்ன, அது தொடர்பான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். தரம் 11 மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தில் இந்த உணவு கலந்திலக்கம் இருக்குது, உணவு பாடத்தில். ஸோ நீங்கள் உங்களுக்கு இது மிக பிரயோசனமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சதீஷ், ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர். அண்மைய காலங்களில் இந்த உணவு கலந்திலக்கம் அல்லது உணவு கலப்படம்ங்கிறது மிக அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க லாபம் நோக்கமுடையதாக காணப்படுது. உணவு கலந்திலக்கம் அல்லது உணவு கலப்படம்ங்கிறது உணவில் ஏதாவது ஒரு பொருளை சேர்த்து அந்த உணவினுடைய தரத்தை குறைப்பதற்காக செய்யப்படுகின்ற செயற்பாடுகள் அனைத்தையும் நாங்கள் உணவு கலந்திலக்கம் அல்லது உணவு கலப்படம் என சொல்ல முடியும். நிறைய உதாரணங்களை நாங்கள் பார்க்கலாம். உதாரணமாக பாலில் மெலமைன் சேர்க்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்து கொண்டே போகலாம். உதாரணத்துக்காக பாலில் தண்ணி கலக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நாங்கள் உதாரணங்களாக பார்த்து கொள்ள முடியும். இதனால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை உணவில் உள்ள போசனை பெருமானம் குறைவடைதல் ஆகும். உதாரணமாக நாங்கள் கடையில் 1 கிலோகிராம் அரிசி வாங்கிட்டு வரோம். அந்த 1 கிலோகிராமை நாங்கள் சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த 1 கிலோகிராமில் கிடைக்கக்கூடிய போசனை கூரை நாங்கள் எதிர்பார்த்து சாப்பிட்றோம். இந்த நேரத்தில் உணவு கலப்படம் அல்லது உணவு கலந்திலக்கத்தின் மூலமாக 1 கிலோகிராம் அரிசியில் 250 கிராம், 1/4 கிலோகிராம் கல் சேர்க்கப்பட்டிருக்குமாக இருந்தால் நாங்கள் சமைக்கக்கூடிய, இது உதாரணத்துக்காக சொல்கிறேன், சமைக்கக்கூடிய உணவில் நாங்கள் 1 கிலோ எதிர்பார்த்து சமைப்போம். ஆனால் அங்கே சமைக்கப்படுகின்ற அரிசியினுடைய அளவு 3/4 கிலோகிராமாக தான் இருக்கும், 750 கிராமாக இருக்கும். ஸோ இங்கே எங்களுக்கு 250 கிராம் அரிசி இல்லாமல் போகுது, சோறு இல்லாமல் போகுது. ஆகவே நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு கிலோகிராமில் இருந்து கிடைக்கக்கூடிய போசனை கூறுகின்ற அளவு. ஆனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடியது 750 கிராமில் இருந்து கிடைக்கக்கூடிய போசனை கூறுகின்ற அளவு. ஆக எங்களுக்கு அங்கே ஷார்டேஜ், குறைவாக கிடைக்கக்கூடிய போசனை கூறுகின்ற அளவு 250 கிராம் அரிசியிலிருந்து கிடைக்கக்கூடிய எங்கள் போசனை கூறு எங்களுக்கு இல்லாமல் போகுது. இதனால் எங்களுக்கு போசனை குறைபாட்டு ஏற்பட்டு அதற்கான நோய்கள் வாரத்துக்கான சாத்தியப்பாடுகள் அதிகமாக இருக்கு.
உதாரணமாக நாங்கள் 1 லிட்டர் பாலில் எடுக்கக்கூடிய போசனை கூறு அல்லது டீயில் தயாரிக்கக்கூடிய டீயில் நாங்கள் 1 லிட்டர் பாலினுடைய போசனை கூறை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறமாக இருந்தாலும் அதில் எங்களுக்கு தெரியாமல் கலக்கப்படக்கூடிய நீரின்ற அளவு காரணமாக எங்களுக்கு 1 லிட்டர் பாலில் கிடைக்கக்கூடிய போசனை கூறு எங்களுக்கு உடலுக்கு கிடைக்காது. ஆகவே அந்த நீர் எவ்வளவு கலக்கிறாங்களோ அந்த அளவு போசனை கூறு எங்களோட உடலுக்கும் கிடைக்காமல் போகுது. ரெண்டாவது பாதிப்பு, இந்த போசனை கூறுகள் குறைவடைவதன் காரணமாக எங்களோட உடலுக்கு கிடைக்கக்கூடிய போசனையினுடைய அளவு குறைவடையுது. இப்படி போசனையினுடைய அளவு குறைவடைஞ்சா எங்களுக்கு ஆரோக்கியம் குறைவடையும். ஆரோக்கியம், உணவினுடைய தரம் குறைவடைந்து எங்களுக்கு ஆரோக்கியம் குறைவடையுது. இந்த ஆரோக்கிய குறைவு காரணமாக எங்களுக்கு நோய்கள் ஏற்பட்டு நாங்கள் நோயாளிகளாக மாறக்கூடிய சூழ்நிலையும் எங்களுக்கு ஏற்படுது. மூன்றாவது பிரச்சனை பொருளாதார நட்டம். இந்த பொருளாதார நட்டத்தை நாங்கள் 2-3 விஷயமாக பார்க்கலாம். ஒன்று, 1 கிலோ அரிசியில் 1/4 கிலோகிராம் கல் இருக்கும்போது நாங்கள் 3/4 கிலோ அரிசிக்கு, அதாவது 750 கிராம் அரிசிக்கு 1 கிலோவுக்கான பணத்தை கொடுக்குறோம். ஆகவே அங்கே 1/4 கிலோகிராம் 250 கிராமுக்கான மேலதிக காசை நாங்கள் கொடுக்குறோம். ஆகவே ஒரு வாடிக்கையாளராக நான் மேலதிகமாக காசு கொடுத்து அதில் எனக்கு 250 கிராமுக்கான செலவு அதிகமாக போகுது. ரெண்டாவது விஷயம், ஒரு கடையில் கலப்படம் அல்லது கலந்திலக்கம் செய்த உணவுகள் வழங்கப்படுகின்றது அப்படி என்று சொல்லி வாடிக்கையாளர்கள் தெரிய வருகின்ற போது, வாடிக்கையாளர்களுக்கு தெரிய வருகின்ற போது வாடிக்கையாளர்கள் அந்த கடையை தவிர்ப்பாங்க. ஸோ அந்த கடையில் நம்பிக்கை இல்லாமல் போவதன் காரணமாக வாடிக்கையாளர்களுடைய வரவு குறைந்து அந்த கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் விற்காமல் இருக்கலாம். அதனால் உரிமையாளருக்கு நட்டம் ஏற்படுவதற்கான, பொருளாதார நட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகவே எங்கள் கலந்திலக்கம் அல்லது கலப்படம் செய்கின்ற போது வாடிக்கையாளர்களுக்கும் நட்டம் ஏற்படலாம், கடைக்காரர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் நட்டம் ஏற்படலாம். ஆகவே யாராக இருந்தாலும் பொருளாதார நட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.